ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன பத்தி பேச போறீங்க?
இருங்க.
ஆ. ம்.
நான் பேசுவது நம்முடைய தமிழ்நாட்டிலே, செந்தமிழ்நாட்டிலே, சேர சோழன் பாண்டிய ஆண்டு நாட்டிலே வீரமுள்ள மங்கைகள் போட்டிருந்த புடவையை எடுத்துட்டு இன்று சுடிதாரு, நைட்டி, இது எங்கிருந்து வந்தது?
ம். எ-
இது யார் கொடுத்தது? ஒன்றுமே தெரியல. இது எதனால் வந்தது? இது எங்கிருந்து வந்த பழக்கம்? நமது நாட்டிலே மதுரையிலே தமிழ்ச்சங்கம் வளர்ந்தது. சேர சோழ பாண்டிய நாடு நாடு நமது நாச்சியார் பெண்களிலே மூ வீர மங்கைகள் யாவரும் புடவை தான் கட்டியிருந்தாங்க, வாள் எடுத்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. ஆனால் இந்த நைட்டி இந்த இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா உங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் பல இடத்த சுற்றி பார்த்தவங்க. இது எதனால் வந்ததுன்னா, நம்ம நாட்டில் முப்பது வருஷத்துக்கு முன்னால் எங்கே பார்த்தாலும் சாரி தான் கட்டியிருப்பாங்க. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு சிறிய ஒரு சின்ன ட்ரெஸ் எல்லாம் போட்டுவிட்டு அழகு பார்ப்பாங்க. அந்த பொண்ணு ஒரு ஏழு எட்டு வயசு வரும் பொழுது பாவாடையும் தாவினிலேயே சுற்றி விளையாடும். அது பாடி விள பாண்டி விளையாடும் பொழுது நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு பாவாடையை மடக்கி பிடிச்சி அது ஜம்ப் பண்ணி போகும்போது எவ்வளவு அழகாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி சுடிதாரை போட்டுக்கிட்டு பாண்டி விளையாட முடியுமா? அந்த அழகு வருமா? அந்த அமைதி வருமா? வர்றதுக்கு நோ சான்ஸ். இது எங்கேருந்து வந்தது? இது வந்த காரணம் என்ன? யார் மூலியமாக வந்தது என்று உங்களுக்கு தெரியாது. நான் சொல்கிறேன். நார்த்தில் பார்த்தீங்களா, ராஜஸ்தானில் பார்த்தீங்களா, மணல் பிரதேசம், பாலைவன பிரதேசம். அங்கே ஒரு தடவை காற்றடிச்சுன்னா குறைஞ்சபட்சம் காற்றடிக்கும் பொழுது ஒரு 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 டன் மணலை தூக்கிட்டு அடுத்த காட்டுக்குள்ளே போட்டுரும். அங்கே விளைஞ்சற விளைச்சலெல்லாம் அழிஞ்சிரும். அப்போ பெண்கள் வந்து அங்கே இருக்க பெண்கள் மொத்தமாக ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாபில் எல்லாம் போடுறாங்கன்னா மணல் பிரதேசங்க. அங்கே வந்துட்டு பெண்கள் வந்துட்டு புடவை கட்டி சாரி கட்டி நடக்க முடியாது. அவங்களால நடக்க முடியாது. காரணம், காற்று அடிச்சதுன்னா இந்த மணல் பெரிய தொல்லை கொடுத்துரும், பெண்களுக்கு பயங்கரமான தொல்லை கொடுத்துரும். இதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சுடிதார் கமிஸ் அப்படின்னு ஒரு பஞ்சாபில் சுடிதார் கமிஜின்னு தான் சொல்லுவாங்க அதுக்கு. அப்போ சுடிதார் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த நைட்டி எங்கேருந்து வந்தது? நைட்டி கேள்விப்பட்டதே கிடையாது. இப்போ நைட்டின்னா நைட்லேயே மாத்திரம் இல்லை, பகல்லையும் அதான் போடுறாங்க, ஈவினிங் அதான் போடுறாங்க, எல்லாமே அதான் போடுறாங்க. ஒரு பெண்களுடைய அழகை, அவருடைய அலங்காரத்தை கெடுக்கிறது தான் இந்த நைட்டியும் இந்த சுடிதாரும். நம்முடைய தமிழ்நாட்டு பெண்கள் முன்னாலேயும் பின்னாலேயும் கொசுவும் கட்டி அந்த அடையாளம் கூட தெரியாத அளவுக்கு பதினாறு முழவு புடவையை மடித்து பின்னால் கட்டி அதே போல் முன்னால் கட்டுவாங்க. கட்டிட்டு ஜாக்கெட்டை பார்த்தீங்கன்னா கை வர போடுவாங்க, கழுத்து வர ஜாக்கெட்டு போட்டு இந்த கழுத்தே தெரியாத அளவுக்கு போடுவாங்க. மூக்குத்தி குத்தி முடியை பின்னி அதில் ஒரு பூ வச்சு ஜடை பின்னி பூ வச்சு அந்த அலங்காரத்தை நீங்கள் பார்த்தது ஐயோ ஐயோ மகாலட்சுமி மாதிரி, சரஸ்வதியை போல, தாமரையில் அமர்ந்திருக்க ஒரு மங்கையை போல எவ்வளவு அழகு இருக்கும் தெரியுங்களா? அந்த அந்த அலங்காரம் அதுதாங்க பெண்கள். இந்த பாமாடை தாவணியில் பார்த்த உருவமா என்று பாடலே போடுறாங்க. பாமா அந்த பெண் பெரிதானோடனே உடனே என்ன பண்ணும், பாவாடை விட்டு புடவை கட்ட ஆரம்பிக்கும். புடவை கட்டிண்டா சிம்பிளாக புடவை கட்டும், கட்டி அது படிக்கும், பெருசாகும், அப்புறம்தான் திருமணம் நடக்கும். அப்போ திருமணத்தில் நீங்கள் பார்த்தீங்களா, ஏன் சுடிதார் போட்டு திருமணம் பண்ணுறதில்ல? ஏன், என்ன காரணம்? இது நம்முடைய நாட்டின் பண்பாடு இல்லை, நம்மளோட பாரம்பரியம் இல்லை. நம்மளோட முன்னோர்கள் இதுதான் புடவை கட்டித்தான் திருமணம் பண்ணுவாங்க. இல்லைப்பா இது சுடிதார் போட்டு போடவே கிடையாது. இதை நீங்கள் உண்மையாலுமே அறிந்து கொள்ள வேண்டும். நமது வீட்டிலும் செய்கிறாங்க, நமது பிள்ளைகளும் இதை படிச்சுக்கிறாங்க. ஆனால் அது அவ்வளவு ஒன்றும் நல்லதாக எங்களுக்கு தெரியல. எங்களுக்கும் நாங்களும் ரொம்ப வருஷமாக நாங்கள் பார்க்குறோம். இது முப்பது நாற்பது வருஷத்துக்கு பின்னால் தான் இப்போ வந்தது. இங்கே சென்னையிலேருந்து சவுத் இந்தியாவில் எங்கே பார்த்துக்கிட்டிங்களாலும் உங்களுக்கு புடவை கடை தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்களா புடவை கடையெல்லாம் குறைஞ்சி போய் சென்னை சில்க்ஸ் அது இப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் குறைஞ்சி போய் இன்றைக்கி வந்து பார்த்தா சுடிதார் சில்க்ஸு இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு. அதனால் நாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த சுடிதாரு அது இதெல்லாம் அவ்வளவு நல்லதில்லைங்க. நம்முடைய பண்பாடு என்ன, தமிழ் பண்பாடு என்ன, நாகரிகம் என்ன? ஏன் சுடிதார் போட்டுக்கிட்டு பொங்கல் வைக்கக்கூடாதா? சுடிதார் போட்டுக்கிட்டு ப செய்ய இது தீபாவளி கொண்டாடக்கூடாதா? சுடிதார் போட்டுக்கிட்டு செய்யக்கூடாது? ஏன் செய்கிறது இல்லை? நம்முடைய நாட்டு பண்பாடு இல்லை, நம்மள தமிழகத்தின் பண்பாடு அல்ல இது. சேர சோழ பாண்டிய நாடு ஆண்ட இடம் இது.
இது இங்கே மாத்திரம் இல்லை, இன்றைக்கி உலகம் பூரா மொத்தம் இருக்கிறது அங்கே எல்லாம் சுடிதார். அந்தந்த நாட்டுக்கு என்னென்ன you dress uniform போடுறாங்களோ அது அங்கத்து வேறு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்களா நீங்கள் இதை போட இப்போ எனக்கு அப்படியே ஒன்றும் நல்லதாக தெரில. இப்போ எல்லாமே அப்படியே போடுறாங்க. அது வந்து நைட்டின்னு போடுறாங்க, நைட்டு பகல்லையும் போடுறாங்க, நைட்லேயும் போடுறாங்க, அதே துணி தான் போடுறாங்க. என்ன பிரயோஜனங்க? தன்னுடைய சரீரத்தினுடைய அழகை, தன்னுடைய உடலில் உள்ள அழகை நம்முடைய பெண் பெண்கள் என்பது பெண்களே உலகத்தின் கண்கள். நாங்கள் அந்த கண்கள் இரு கண்களும் திறந்திருக்கும் பொழுது வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்திலே வரும் பார்க்கும் பொழுது பெண்கள் சுடிதார் போட்டால் அதனுடைய அழகு குறைஞ்சி போயிடுதுங்க. பெண்களுடைய அலங்காரம் குறைஞ்சி போகிறது. பூ வச்சு பொட்டு வச்சு என்ன இந்த காலம் இருந்தது, அதெல்லாம் இல்லையே இப்போது. இதெல்லாம் மறைஞ்சு போச்சா? இப்போ இதெல்லாம் மறைஞ்சு போனதுனால எங்களைப் போல வயதானவர்கள் எல்லாம் நாங்கள் இதை பார்த்து மிகவும் வேதனை தான் படுறோம். இன்னும் மீண்டும் அந்த காலம் வராதா என்று ஏங்கி கொண்டிருக்கும் நாங்கள் என்ன எங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்குமா தெரில. தயவுசெய்து தவறு இருந்தால் மன்னிச்சுங்க. உங்களுக்கு கேட்டவர்களுக்கு யாவருக்கும் நன்றியோடு நான் விடை பெறுகின்றேன். வணக்கம்.